தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் ஜி.கல்லுப்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட வினோபா நகர் பகுதியில் அடிப்படை வசதி செய்து தரக்கோரி பொதுமக்கள் உரிமைக்கான தொடர் முழக்க போராட்டம் நடத்தினார்கள். இது தொடர்பாக பொதுமக்கள் கூறுகையில், கடந்த 2 வருடங்களுக்கு மேலாக ஜி.கல்லுப்பட்டி 12வது வார்டு வினோபா நகர் பகுதி பொதுமக்கள் அளித்த மனுக்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகமும் எங்களின் அடிப்படை வசதியான கழிவுநீர் வடிகால் அமைத்து தராமல் தொடர்ந்து எங்களை புறக்கணித்து வருவதாகவும், மேலும் கழிவுநீர் வீதிகளில் தேங்கியிருப்பதால் அப்பகுதி மக்களுக்கு டெங்கு, மலேரியா போன்ற நோய் தொற்று ஏற்படுவதாகவும், மழைக்காலங்களில் வெள்ள நீர் வீட்டுக்குள் 2 அடிக்கு மேல் தேங்கி நிற்பதால் எங்கள் சொந்த ஊரிலேயே அகதிகளாக வாழ்வதாகவும், மேலும் வீடுகளின் சுவர்கள் அதிக நீர் உறிஞ்சப்படுவதால் வீடுகள் இடிந்துவிடும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் அச்சம் தெரிவித்து வருகின்றனர். ஊராட்சி நிர்வாகம் அப்பகுதியில் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்க போதுமான இடம் ஒதுக்காமல் அப்பகுதியில் வீடு கட்டுவதற்கு அனுமதி வழங்கியதாலும், கழிவுநீர் வெளியேறும் இடங்கள் தனியாருக்கு சொந்தமான இடமாக இருப்பதாலும், தனிநபர் அதிகாரத்தை பயன்படுத்தி ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாலும் பொதுமக்களிடையே சமரசம் பேச்சுவார்த்தைக்கு வந்த வட்டார வளர்ச்சி அலுவலர், தேவதானப்பட்டி காவல் ஆய்வாளர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் ஆகியோரின் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் செய்வதறியாமல் திகைத்து நின்றனர். எனவே தனிநபர் ஆக்கிரமிப்புகளை அகற்றி தனிநபருக்கு சொந்தமான இடத்தில் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்க அனுமதி பெற்றுத்தர வேண்டும் என்றும், கழிவுநீரால் அப்பகுதியில் உயிர் பலி ஏற்படுவதற்கு முன் மாவட்ட நிர்வாகமும் ஊராட்சி நிர்வாகமும் தலையிட்டு அப்பகுதி மக்களை காப்பாற்ற வேண்டும் என்றும் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
ஆமா ஆமா, அது பிரச்சனை முடியாது.
சார், டைம்லாம் இல்லை இன்னைக்கு. எங்களுக்கு சாயந்தரத்துக்குள்ள எங்களுக்கு தீர்வு கிடைச்சாகணும். எங்களுக்கு இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள எங்களுக்கு தீர்வு கிடைச்சாகணும். இல்லைன்னா நாங்கள் இந்த இடத்த விட்டு நாங்கள் கண்டிப்பாக போக மாட்டோம். நாங்கள் உறுதியாக நாங்கள் சொல்லிட்டோம்.
சாக்கடை வேணும்னு.